சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருஞான சம்பந்தர் அவர்களின் திரு அண்ணாமலை பதிகம் ஒன்று காண்போம். எனைத்து ஊர் ஊடி அடியார் ஏத்த இமையோர் பெருமானே நினைத்துத் தொழுவார் பாவம் தீர்க்கும் நிமலர் உரை கோயில் கனைத்த மேதி காணாது ஆயன் கைக்குழல் ஊத அனைத்தும் சென்று திரளும் சாரல் அண்ணாமலையாரே அண்ணாமலையாரே. பாவம் தீர்க்கும் அண்ணாமலையாரே தொழுவார் பாவம் நீ தீர்க்கும் அண்ணாமலையாரே நினைத்துத் தொழுவார் பாவம் தீர்க்கும் அண்ணாமலையாரே. எனைத்து ஓர் ஊழியடியார் ஏத்த இமையோர் பெருமானே நினைத்துத் தொழுவார் பாவம் தீர்க்கும் நிமலர் உரை கோயில் கனைத்த மேதி காணாது ஆயன் கைமேல் குழல் ஊத அனைத்தும் சென்று திரளும் சாரல் அண்ணாமலையாரே.